சம்பளம் மற்றும் இதர படிகளுக்கான ஊதிய பட்டியல்கள் உரிய அலுவலர்களால் சமர்ப்பிக்கப்படும் பட்சத்தில் அதை ஏற்றுக்கொண்டு ஊதியம் பெற அனுமதிக்க வேண்டும். இது குறித்து தமிழக அரசு வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில், தமிழகத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர், மெட்ரிக் பள்ளி ஆய்வாளர்கள் ஆகிய பணியிடங்கள் ஒருங்கிணைப்பு செய்யப்பட்டு மாவட்ட கல்வி அலுவலர் என்ற பெயரில் செயல்பட உத்தரவிடப்பட்டது. தொடர்ந்து அதே ஆண்டில் புதிதாக தொடங்கப்பட்ட ஐம்பத்தி இரண்டு மாவட்ட கல்வி அலுவலகங்கள் உரிய இடங்களில் செயல்பட அனுமதி வழங்கப்பட்டது. அதேபோன்று பழைய அலுவலகங்களில் அனுமதிக்கப்பட்டுள்ள அனைத்து பணியிடங்களும் புதிய அலுவலகத்துக்கு பணி நிறுவல் மூலம் மாற்றம் செய்யப்பட்டன. பணி நிறுவல் மூலம் நிரப்பப்பட்ட நிரந்தர பணியிடங்கள் போக மீதமுள்ள நூற்றி தொண்ணூற்றி ஏழு தற்காலிக பணியிடங்களுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் பத்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை தற்காலிக தொடர் நீட்டிப்பு ஆணை வழங்கப்பட்டு முடிவடைந்து விட்டது. இதையடுத்து கடந்த ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று வரை ஊதியம் வழங்க இருமுறை தற்காலிக நீட்டிப்பு வழங்கப்பட்டது. இந்நிலையில் இந்த நூற்றி தொண்ணூற்றி ஏழு பணியிடங்களுக்கு நிகழாண்டு செப்டம்பர் ஒன்று முதல் அடுத்த ஆண்டு பிப்ரவரி இருபத்தி எட்டு வரை மேலும் ஆறு மாதங்களுக்கு தொடர் நீட்டிப்பு ஊதிய கொடுப்பானை வழங்குமாறு பள்ளி கல்வி இயக்குனர் அரசிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். அதனை ஏற்று மாவட்ட கல்வி அலுவலர் மற்றும் அதனையொத்த பணியிடங்கள் மாவட்ட கல்வி அலுவலக பணியிடங்களாக மாற்றம் செய்து ஐம்பத்தி ரெண்டு அலுவலகங்களிலும் உள்ள நூற்றி தொண்ணூற்றி ஏழு தற்காலிக பணியிடங்களுக்கு ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மூன்று மாதங்களுக்கு தொடர் நீட்டிப்பு ஊதிய கொடுப்பானை வழங்கப்படுகிறது. மேற்கண்ட அலுவலர்களுக்கான சம்பளம் மற்றும் இதர படிகளுக்கான ஊதிய பட்டியல்கள் உரிய அலுவலர்களால் சமர்ப்பிக்கப்படும் பட்சத்தில் அதை ஏற்றுக்கொண்டு ஊதியம் பெற அனுமதிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.